குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் அதிசார வக்கர பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர இருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 18/10/2025 முதல் 5/12/2025 வரை இந்த 48 நாட்களும் கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டு என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கன்னி காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆவார். கன்னிராசிக்குள் உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரம் 4 பாதங்களும், சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் பாருங்க, அதிகம் படித்தவர்கள், சகலகலா வல்லவர்கள், அதாவது எல்லா துறைகளிலும் பாருங்க ஆர்வமுடையவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதே போல கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலும் கோபப்பட மாட்டார்கள். தன்னுடைய ராஜதந்திரத்தால் மற்றவர்களை வீழ்த்தக்கூடியவர்கள். அதே போல வியாபார யோகம் உடையவர்கள், மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவக்கூடியவர்கள், அதாவது அடுத்தவங்க கஷ்டப்படுவதை கண்டு மனம் உருகக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதே போல அடுத்தவர்கள் விஷயத்துல பெரும்பாலும் தலையிட மாட்டார்கள். தங்களுடைய விஷயத்திலையும் மற்றவர்கள் தலையிடுவதை விரும்ப மாட்டார்கள் கன்னிராசிக்காரர்கள். அதே போல மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லுவதில் வல்லவர்கள் பாருங்க கன்னிராசிக்காரர்கள். அதாவது நாளும் தெரிந்தவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தற்போது குரு பகவான் 10ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டக சனி காலம். அதே போல குரு பகவான் 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற 18/10/2025 முதல் ஒரு 48 நாட்கள் லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர இருக்கிறார். இந்த 48 நாட்களும் வாழ்க்கையில் ஒரு உயர்வான நாட்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும்போது அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். இப்போ 11ஆம் இடத்துக்கு ஒரு 48 நாட்கள் வர்றாருங்க. இந்த காலம் ஒரு மாற்றமான காலம், வாழ்க்கையில் ஒரு உயர்வான காலம் அப்படின்னு சொல்லலாங்க. திடீர் மாற்றம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் உயர்வு, இதெல்லாம் கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. சரி, இப்போ 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார். 10ஆம் இடத்துல குரு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக 10ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். நிறைய பேருக்கு வேலை சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, சொந்த தொழிலில் பிரச்சனை, ஒரு சிலருக்கு உத்தியோக இழப்பு, ஒரு சிலர் அவசரப்பட்டு விஆர்எஸ் கொடுக்கறது, ஒரு டெம்பரவரியாக வேலை பார்க்குறவங்கெல்லாம் வேலையை விடுறது, இது போன்ற சிரமங்கள் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும். 10ஆம் இடத்துல குரு இருக்கும்போது என்ன சொல்கிறான் பழைய பாடலே, ஈசனார் ஒரு பத்திலே தலையோட்டிலே இறந்து உண்டதும், 10க்கு குரு வந்தபோது சிவனை பிச்சை எடுத்தார். அப்போ பழைய பாடல் என்ன சொல்லுதுன்னா, 10ஆம் இடத்துக்கு குரு வந்தால் பழையது போய் புதியது வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு வேலை சார்ந்த விஷயத்தில், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் பல பிரச்சனைகள் இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்கள் எங்கே போனாலும் ஒரு இழப்பு, ஏமாற்றம், ஒரு தடை, தாமதம் இதெல்லாம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது கன்னிராசிக்காரர்களுக்கு. ஆனால் 18/10/2025 முதல் லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர இருக்கிறார். இந்த லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்வது தாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஏன் அப்படின்னா கோச்சாரத்தில் குரு பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போது தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், வாழ்க்கையில யோகத்தை கொடுப்பார். அப்ப இந்த காலம் ஒரு மாற்றத்தை பாருங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த நாட்களில் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு திடீர்னு வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு 18/10/2025 முதல் ஒரு 48 நாட்களில் பாருங்க புது வேலை கிடைக்கும். தொழிலில் ஒரு வளர்ச்சி இருக்கும். உங்கள் அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாகும். வராத பணமெல்லாம் வந்து சேரும். புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும். ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு 4க்கும் 7க்கும் அதிபதிங்க. 4ஆம் அதிபதி உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் அமர்றார். அதுவும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் அமர்றார். அப்போ சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. வீடு ஏதாவது கட்டணும் அப்படின்னா அது பாருங்க கட்டி முடிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். வீடு குடி போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் சொந்த பந்த பகை மாறும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நன்மையில் முடியும். ஒரு சிலருக்கு உயர் பதவிகள் தேடி வரும். ஏன் அப்படின்னா 4ஆம் அதிபதி லாபஸ்தானம் பெறுறார். அப்போ உயர்ந்த பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் குடும்பத்தில் பாருங்க நல்லது நடக்கும். ஒரு சிலர் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கான ஒரு நல்ல ஒரு மாற்றமான காலம் அப்படின்னு சொல்லாங்க. அதுவும் ஒரு சிலர் வெளிநாடு போய் இல்லைன்னா வெளி மாநிலத்தில் போய் உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். கன்னிராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மனக்குழப்பம் மாறும். அதே போல் ராசியை சனி பார்த்துட்டு இருக்கிறார். ராசியை சனி பார்க்கறதுனால குடும்பத்தில் நிறைய கண்திஷ்டிகள் இருக்கும். அந்த கண்திஷ்டி கொஞ்சம் மாறும். அதே போல் தடை தாமதம் இருக்கும் ராசியை சனி பார்க்கறதுனால. ஏன்னா கண்டக சனி காலம் கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு வாழ்க்கையில் ஒரு போராட்டம் இருக்கும் ராசியை சனி பார்க்கறதுனால. பாருங்க, கன்னிராசிக்காரர்கள்லாம் ராசியை சனி பார்க்கறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ண போறீங்க, ஒரு வேலைக்காக ஏதாவது முயற்சி பண்ண போறீங்க, அதே போல் ஒரு இடமாற்றத்துக்காக முயற்சி பண்ண போகிறீங்க, ஒரு வெளிநாட்டுக்காக முயற்சி பண்ண போகிறீங்க அப்படின்னா யார்கிட்டையும் சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா அந்த காரியம் ஃபெயிலர் ஆகும். ஏன் அப்படின்னா சனி ராசியை பார்க்கறதுனால கண் திருஷ்டி நிறைய விழும். அப்போ சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால வேற வாழ்க்கையில் ஒரு போராட்டம், உடம்புல அசதி, சோம்பல், ஒரு மந்தத்தன்மை, எங்கே போனாலும் ஒரு இடையூறு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, தொழில் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, எங்கே போனாலும் பாருங்கள் வாழ்க்கையில் ஒரு கடன் சுமை வர்றது, இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனால் இந்த 48 நாட்களில் ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இருக்கும், ஒரு முன்னேற்றம் இருக்கும், ஒரு மதிப்பு மரியாதை கூடும். ஏழாம் அதிபதி லாபஸ்தானம் ஏறார், நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஒரு சிலருக்கு நீண்ட காலம் குழந்தை பார்க்கறதுனால குழந்தை தரிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் இந்த 48 நாட்களில். அதே போல பிள்ளைகள் வழியில இருந்த கஷ்டங்கள் மாறும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் கூடி வரும். ஏன் அப்படின்னா புத்திரக்காரகன் லாபஸ்தானம் ஏறுறார். இந்த 48 நாட்களும் வாழ்க்கையில ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு சிலருக்கு திடீர்னு பணம் வரும். ஏன் அப்படின்னா குரு பகவான் தனக்காரகன், அவர் லாபஸ்தானம் வருகிறார். ஒரு 48 நாளில் உங்களுக்கு திடீர் வசதி, திடீர் முன்னேற்றம், திடீர் உயர்வு, உயர் பதவி சார்ந்த விஷயங்கள், மேலதிகாரிகள் பாராட்டு, இது போன்ற ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை கன்னிராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. அதே போல 6ஆம் இடத்துல ராகு, கேது 12ஆம் இடத்துல. இந்த ராகுக்கு வீடு கொடுத்த சனி தான் பாருங்க உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறாரு. நிறைய பேருக்கு ஒரு முகம் தெரியாத இடத்துல, அந்நியர்கள் வாழக்கூடிய இடத்துல பாருங்க உங்களுக்கு ஏதாவது புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்லாம் பாருங்க அதிர்ஷ்டமா இருக்கும் இந்த காலகட்டத்தில். இப்ப லாபஸ்தானத்துக்கு குரு வருவதனால, அதாவது 18/10/2025 முதல் 5/12/2025 இந்த 48 நாட்கள்ல பாருங்க, நீங்க எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி வெற்றியில முடியும். ஒரு சிலருக்கு நல்ல ஒரு வளர்ந்த நாடுகளில் பாருங்க உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு சம்பளத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்ப முயற்சியை கைவிடாதீங்க கன்னிராசிக்காரர்கள். இந்த 18/10/2025 முதல் நடக்கக்கூடிய ஒரு 48 நாட்களில் லாபஸ்தானத்தில் குரு இருப்பதனால எதையும் வெல்ல முடியும். நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அது வெற்றியாக முடியும். அதில் வளர்ச்சி இருக்கும், அதில் முன்னேற்றம் இருக்கும். இந்த காலம் வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் 10ஆம் இடத்துல குரு இருக்கும்போது என்னென்ன தடைகள் இருந்தோ அந்த தடைகள்லாம் உடைபடும் கன்னிராசிக்காரர்களுக்கு. இப்போ குரு 11ஆம் இடத்துக்கு வரப்போறார். உங்கள் ஆசைகள் பூர்த்தியாகும், நினைத்தது நிறைவேறும். வாழ்க்கையில பாருங்க, 11ஆம் இடங்கிறது நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம், நம்முடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு இடம் 11ஆம் இடம். அப்போ உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாக போதுங்க இந்த 18/10/2025 ஒரு 48 நாட்களுக்குள்ள. இந்த காலகட்டத்தில் ஆகாத காரியங்கள் நடக்கும். இந்த இழுபறியாக இந்த காரியங்கள்லாம் வெற்றிகரமாக நடந்தேறுங்க இந்த 48 நாட்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்போ அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகிறது, உங்கள் வீட்டை தேடி வரப்போகிறதுங்க இந்த 48 நாட்களில். இந்த 48 நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே கட்டாயம் நடக்கும்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.